சலாத்தினை பதிலை ஆதரவு வைத்தவனாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த சுன்னத்தான நிக்காஹுடைய மஜ்லிஸிலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். சுன்னத்தான நிக்காஹுடைய மஜ்லிஸிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். குறிப்பாக இன்று மணமகனாக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி யூசுப் அசாருதீன் அத்தாயி எம்பிஏ அவர்கள் என்னுடைய உடன்பிறவா சகோதரராக என்னிடத்திலேயே பயின்று, அதே நேரத்திலே
பயின்றதோடு இல்லாமல் தான் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கம்பம் அத்தாயி அரபிக் கல்லூரியிலே ஒரு நான்கு வருடம் முழு இஹ்லாஸான முறையிலே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் என்று மாணவர்களோடு இருந்து அற்புதமாக உருவாக்கிய ஒரு ஆசிரியர். அவரெல்லாம் இன்றைக்கு ஐடி ஃபீல்ட்ல போனதை நினைச்சா எங்களுக்கெல்லாம் சில வருத்தமா இருக்கும். யூசுப் அசார் Usthad வந்து இந்த உலகம் சார்ந்த துறையை போய்விட்டார்கள் என்று நினைக்கிற போது அவ்வளோ அழகான திறமை மிக்கவர், நல்ல பாட அறிவு மிக்கவர், நல்ல பேச்சாளர், நல்ல மாணவர்களை அரவணைத்து செல்லக்கூடிய நிறைய நற்குணங்கள் உடைய ஒரு மணமகன் தான் நம்முடைய யூசுப் அசார் Usthad அவர்கள். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆற்றலையும் இஹ்லாசையும் கொடுக்க போய்தான் தன்னுடைய தந்தை மரணித்த பிறகும் கூட குடும்பம் ஒரு ஒரு பின்புலம் இல்லாத இருக்கக்கூடிய அந்த சூழலிலேயும் குடும்ப பொறுப்பை எடுத்து உடனே ஒரு வேலை வாய்ப்பிலே போய் அமர்ந்து தன்னுடைய உழைப்பால் இன்றைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அவருடைய திருமண வாழ்க்கையும் அல்லாஹ் சிறப்பதற்கு நாம் எல்லோரும் மனப்பூர்வமாக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய திருமண வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக்குவானாக. திருமண வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமான வாழ்க்கை. பல ஹராம்களை விட்டு ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடிய ஒரு சுன்னத்து தான் இது திருமணம். திருமணம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது ஒரு மனிதனை ஹராமிலே கொண்டு போய் விட்டு விடுகின்ற ஒரு மோசமான ஒரு அமைப்பு தான். அல்லாஹு தஆலா இந்த திருமணத்தை கட்டாயமான சுன்னத்தாக ஆக்கி இருக்கிறார். இந்த ஆனால் இன்றைக்கு திருமண வாழ்க்கையிலே நுழைந்தவுடன் இன்றைக்கு குழுவுகளும் தலாக்குகளும் இன்றைக்கு சரியான புரிதல் இல்லாமல் சண்டை சச்சரவுகளோடு ஜமாத்திலே பல திருமண பிரச்சனைகள் வந்து நிற்பதை பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே மணமகன் மணமகள் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹுன்ன லிபாசுன் லக்கும் அன்தும் லிபாசுன் லஹுன்ன. நீங்கள் அவர்களுக்கு ஆடையாக, அவர்கள் உங்களுக்கு ஆடையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் வலியுறுத்தி சொல்லுகிறான். இந்த ஆயத்திற்கு விரிவுரையில ஏன் அல்லாஹ் ஆடையை ஒப்பிட்டு காட்டுகிறான், வேற எந்த உதாரணம் கிடைக்கவில்லையா என்று யோசிக்கிற போது விரிவுரையாளர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதனின் மறைவிடத்தை எப்படி ஆடை மறைக்கிறதோ அது போன்று ஒரு கணவன் மனைவியுடைய அந்த குறையை மறைக்க வேண்டும், மனைவி கணவனின் குறையை மறைக்க வேண்டும் என்ற தத்துவம் அதிலே இருக்கிறது என்று சொல்லுகிறான். ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன், ஆடை போட்டால் தான் அவன் முழு மனிதன். ஒரு கணவனும் மனைவியும் தன்னை ஒருவருக்கொருவர் ஆடையை போன்று அழகுபடுத்தி காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை அல்லாஹ் அந்த வசனத்திலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆனால் இன்றைக்கு சரியான புரிதல் தேவை இருக்கிறது. மணமகனாக இருப்பவராக இருக்கட்டும், மணம் மகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு சரியான கவுன்சிலிங் தேவை. ஒரு ஒரு வீட்டுக்கு போனா எப்படி இருக்கணும், புகுந்த வீட்டிற்கு போனால் ஒரு பெண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவருடைய குடும்பத்திடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கணவனிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற கவுன்சிலிங் தேவை இருக்கிறது. அதே போன்று மணமகன் மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற கவுன்சிலிங் தேவைப்படுகிறது. சரியான கவுன்சிலிங் இல்லாத போது திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை நரகமாகுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட வாழ்க்கையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒரு மணமகன் எப்படி இருக்க வேண்டும் என்று பெரியார்கள் ஒரு பத்து விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. முதலாவது விஷயம், எப்பொழுதும் வீட்டுக்குள்ளே நுழைகிற போது புன் சிரிப்போடு நுழைய வேண்டுமா. வீட்டுல இருக்கிற உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனையும் மனைவிட்ட தான் கொண்டு வந்து காட்டுவான். போன் எடுத்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகுவான். ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்படி சந்தோஷமா கண்ணே மணியே முத்தே பவளமேன்வான். அதற்கு பிறகு எரிந்து எரிந்து விழுகுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ வீட்டிற்குள் நுழைகிற போது புன் சிரிப்போடு சலாம் சொல்லி நுழைய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். ரெண்டாவது சொன்னாங்க, மனைவியினுடைய நல்ல வேலைகளை பாராட்ட வேண்டும். இன்னைக்கு பாராட்டுறதை விட உயர்ந்த ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. ஆனா இன்னைக்கு பாராட்டுற குணம் யாருக்குமே இருக்கிறது இல்ல. குறைய பார்த்தா குறைய எப்படி சுட்டி காட்டுறது தான் இருக்கிறது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனைவியின் நல்ல வேலைகளை பாராட்ட வேண்டும் என்கிறார்கள். மூன்றாவது சொன்னாங்க, மனைவியினுடைய வேலைகள்ல அக்கறை காட்டணும். நீ வந்து சமைக்கிறதுக்காகவே படைக்கப்பட்டவ, நீ துவைக்கிறதுக்காகவே படைக்கப்பட்டவ, நீ வீட்டு வேலை செய்யறதுக்காகவே படைக்கப்பட்டவள் என்பதை போன்று நடந்து கொள்ளாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே வீட்டுல துணி துவைச்சாங்கன்னு வருது, வீட்டுல பால் கறந்தாங்கன்னு வருது, சமைத்தார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. அப்ப மனைவியின் வேலைகளிலே அக்கறை காட்ட வேண்டும் ஒரு கணவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாலாவது சொன்னாங்க, மனைவிக்கு அன்பளிப்பு தர வேண்டும் என்று சொன்னார்கள். தஹாது தஹாபு, நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பளிப்பை பரிமாறிக்கொள்ளுங்கள், அது உங்களிடத்திலே பிரியத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னார்கள். ஆரம்ப வாழ்க்கையிலிருந்து கடைசி காலம் வரைக்கும் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை அது மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அஞ்சாவது சொன்னாங்க, மனைவியின் மீது இருக்கிற பிரியத்தை வெளிப்படுத்தணும். என் பாசெல்லாம் என் மனசுக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன், வெளியே நான் அப்படித்தான் ஸ்ட்ரிக்டா இருப்பேன் அப்படின்னு எல்லா நேரங்களிலேயும் மனைவியின் மீது ஒரு ஸ்ட்ரிக்டா கடையா கடைபிடிக்க கூடாது. சில நேரங்களிலே பாசத்தை வெளிப்படுத்த வேண்டும், அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் இருந்தார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மனைவிமார்களுக்கு அவர்கள் உணவை ஊட்டி விட்டார்கள் என்று வருகிறது. ஆயிஷா நாய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்ல பேரை வச்சு அழைப்பாங்களாம். செல்ல பேர் யா ஹுமைரா, செக்க சிவந்த பெண்ணே என்று அழைப்பார்கள். அவர்களுக்கு அழகான பெயரை சொல்லி அழைத்து உடனே அவங்க சொல்லுவாங்களா, லப்பைக் யா ரசூலல்லாஹ், இந்த வந்துட்டே யா ரசூலல்லாஹ். ஆயிஷாவே, நீ குடிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மீதம் வை, நான் குடிக்கிறேன் என்பார்கள். யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா, நீ குடிச்ச தண்ணியில கொஞ்சம் மீதம் வை, அதை நான் குடிக்கிறேன் என்று சொல்வார்களாம். அடுத்து நபி சொல்லுவாங்களா ஆயிஷா நாயகிட்ட, நீங்க எந்த இடத்துல வாய் வச்சு குடித்தீர்களோ அந்த இடத்தை காட்டுங்கள், அந்த இடத்தில் நான் வாய் வைத்து குடிக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈருலகத்தின் தலைவர் தன் மனைவி ஆயிஷாவிடத்திலே பிரியத்தை வெளிப்படுத்தினார்கள் என்றால், நாம் மனைவிமாரிடத்துல எப்படி சைக்காலஜிக்கலா நடந்து கொள்ளணும்ன்றதை நம்ம யோசிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி லைக்கும் பேச்சுக்களை பேச வேண்டும்ன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பேசினாங்களாம். ஹதீஸிலே வருகிறது, ஆயிஷா நீ எப்படி தெரியுமா எனக்கு தேனுடன் பேரிச்சம்பழத்தை சேர்த்து சாப்பிட்டால் எவ்வளவு சுவையாக இருக்குமோ அப்படி ஆயிஷா எனக்கு நீ என்று சொன்னார்கள். உடனே அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் எப்படி தெரியுமா எனக்கு தேனுடன் வெண்ணையை சேர்த்து சாப்பிட்டால் எப்படியோ அப்படி யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். எப்படி பாருங்க, ரசூலுல்லாஹ் எவ்வளவு பணிகளுக்கு மத்தியிலே தன் மனைவியிடத்தில் அன்போடு இருந்திருக்கிறார்கள். ஓட்டப்பந்தயம் நடந்துச்சு ஒரு தடவை. அன்றைக்கெல்லாம் பாத்ரூம் வசதி அமைப்பு அல்ல. ஒரு தேவை நிறைவேற்ற வேண்டும் என்றால் தொலைதூரம் மைதானத்திற்கு செல்ல வேண்டும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி செல்லுகிறார்கள். ஆயிஷா, நம்ம ரெண்டு பேரும் ஓட்ட பந்தயத்திலே போவோம். ரெண்டு பேரும் ஓட்ட பந்தயத்தில் போகிறார்கள். ஆயிஷா நாயகி ஒல்லியா இருக்கிறாங்க, முந்திடுறாங்க முந்திடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோற்று விடுகிறார்கள், மனைவியிடத்திலே தோற்கிறார்கள். ரிட்டன் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் ஓட்ட பந்தயம் நடக்கிறது. ஆயிஷா நாயகி தோற்கிறார்கள், நபி ஜெயிச்சிடுறாங்க. ஆயிஷா நீ கொஞ்சம் தடிச்சிட்ட உடம்புலன்னு சொன்னாங்களாம். அப்ப எந்த அளவுக்கு பாருங்க அந்யோன்யமாக இருந்திருக்கிறார்கள். ஏழாவது சொல்றாங்க, சகிப்புத்தன்மை அவசியம். சில நேரங்கள்ல பெண்கள் வந்து அவசரப்பட்டு பேசுறது யதார்த்தம், அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு விடுவது யதார்த்தம். அதை புரிய வைத்து அவர்களை அரவணைக்க வேண்டிய கடமை ஒரு கணவனுக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் உண்டு இருக்கிறது. அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் சகிப்புத்தன்மை அவசியம் என்று சொல்கிறார்கள்.
எட்டாவது சொன்னாங்க, வீட்டுல ஷரியத்தை நடைமுறைப்படுத்தணும். வீட்டுல ஷரியத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், ஹிஜாபை பேண வேண்டும், மார்க்கத்தை பேண வேண்டும். இன்றைக்கு திருமணம் முடித்த பிறகு அவர்கள் செல்லுகிற முதல் இடம் அது தியேட்டராக இருக்கிறது, சினிமாவாக இருக்கிறது. சினிமாவுக்கு போய் ஷரியத்தை விட்டு விடுகிறார்கள். தொழுகையிலே பேணுதல் இல்லை. கணவனும் மனைவியும் ஷரியத்தை கோட்டை விடுகிற போது அந்த குடும்பத்தில் அல்லாஹ் ஒரு மாபெரும் சோதனையை ஏற்படுத்துவான். எனவே நாம் நம் குடும்பங்களிலே கணவன் மனைவியினுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் ஷரியத்தை நடைமுறைப்படுத்துவதிலே அவர்கள் கவனமாக இருக்க.